நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி, அதாவது தமிழ் மாதம் பங்குனி மாதம் ஏழாம் தேதி வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ராகு கேதுக்கள் பெயர்ச்சி அடைவதனுடைய பலாபலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எத்தகைய பலாபலன்களை பெற போகிறது, வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? இப்பொழுது நாம் இந்த எபிசோடில் ராகு கேதுக்கள் பெயர்ச்சியை பற்றி நம்ம சொல்ல இருக்கிறோம். ராகு கேதுக்கள் வந்து சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நிழல் கிரகங்கள்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தெரியாத கிரகங்கள். இப்போ சூரியன் சந்திரனை நம்ம பார்க்குறோம், மற்ற கிரகங்களை நம்மளால் யூகிக்க முடியுது. ஆனால் ராகு கேதுக்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சூரிய சந்திர கிரகணங்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த ராகு கேதுக்களை வச்சு தான் வந்து ஊர்ஜிதம் பண்ண முடியுது. அப்போது ராகு கேதுக்களுடைய நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மற்ற கிரகங்களை காட்டிலும் ராகு கேது வலிமையானது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குங்க. சூரியன், சந்திரன், ரா வந்து குரு, சனி, இப்படி இந்த கிரகங்களை காட்டிலும் பாம்பே வலியுதுன்னு சொல்லிட்டு பாடலே இருக்குங்க. அப்போது பத்து, அதாவது ஒரு தொழில் ஸ்தானத்தில் வந்து வந்து பாவிகள் இருக்கணும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்பாவிகள்னு சொல்கிறத விட பாம்பே பாம்பு இருந்தால் கூட, பத்தில் பாம்பு இருந்தால் கூட பரவாயில்ல, அவன் இப்போ எப்படியா தொழில் பொழைச்சிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த பாம்புக்கு அவ்வளோ ஒரு நி நிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ராகு கேதுக்களுக்கு பலன் சொல்கிறதுங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக பலன் சொல்லணும். நம்ம வந்து நம்ம ஒன்று யூகித்து பலன் சொன்னால் அவர் கஸ்டமர் இல்லைம்பார். அப்படி இது வந்து ரொம்பவும் நம்மளை ஜோசியர்களை வந்து பல்ட்டி அடிக்க வச்சிரும். இந்த ராகு கேதுக்களை உணரவே முடியாது. அதனுடைய பலன்களை சொல்வது என்பது ரொம்ப ரொம்ப அரிது. ராகு கேதுக்கள் பார்த்து எந்த வீட்டில் போய் ராகு அமருகிறாரோ அந்த வீட்டு வேலையை செய்வார். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரிஷ மேஷத்துக்கு வராரு. மேஷத்துக்கு வரும்பொழுது மேஷ ராகு அப்படின்னாக்கா செவ்வாயினுடைய வேலையை எடுத்து செய்வார்.
அது மட்டும் இல்லைங்க, அந்த ராகு எந்த சார இப்போ ராகு பெயர்ச்சி வரும்பொழுது சூரியனுடைய சாரத்தில் தான் முதல்ல வரார். அப்போது சூரியனுடைய வேலையும் எடுத்து செய்வார், செவ்வாயினுடைய வேலையை செய்வார். எந்த கிரகங்கள் ராகுவை பார்க்குதோ அந்த கிரகத்தினுடைய வேலையும் எடுத்து செய்வார். இவரை பொறுத்தவரையிலையும் ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. யார் வீட்டில் ராகு கேதுக்கள் அமர்கிறார்களோ அந்த வீட்டு பலனை எடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ராகு கேதுக்கள் கூட சேர்ந்த கிரகங்கள், ராகு கேதுவை பார்த்த கிரகங்கள், ராகுக்கு ராகுக்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வேலை, இப்படி பல நிலைகளில் ராகு பகவான் வந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பாருங்கள், ராகு வந்து பெரிய லெவலில் செய்வார்னு சொன்னால் கே கேது வந்து கெடுப்பார். இல்லை கேது கொடுக்குறாருன்னா ராகு ஒரு கிரகம் வந்து நல்ல இடத்துலையும் ஒரு கிரகம் நெகட்டிவான இடத்துலையும் தான் இருக்கும். ஏன்னா நூற்றி எண்பது டிகிரியில் இது ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. பாருங்கள், சூரியனை வச்சு தான் வந்து கிரகங்கள் வக்ரம் அடைகின்றன. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்ரம் கிடையாது. மற்ற கிரகங்கள்லாம் வக்ரமாகுங்க. சூரியனை நெருங்கும் பொழுது ஒரு லெவலுக்கு இந்த டிகிரியிலிருந்து இந்த டிகிரி வரைக்கும் ஒரு கணக்கு இருக்குங்க. அப்படி அந்த காலகட்டத்தில் வக்ரம் அடைகிறது கிரகங்கள். ஆனால் ராகு கேதுக்கள் ஏற்கனவே வந்து கிளாக் வைஸ், மற்ற கிரகங்கள் கிளாக் வைஸில் போனால் இந்த ராகு கேதுக்கள் ஆன்டி கிளாக் வைஸில் தான் சுற்றுது. இது முழுமையான வக்ரமற்ற வக்ரம் பெற்ற நிலையிலே இருக்கிறதால இதுங்களுக்கு வக்ரம் கிடையாது. ஏற்கனவே வக்ரத்தில் தானே சுற்றிட்டு இருக்காங்க, நெகட்டிவாக தானே சுற்றுறாங்க. எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸ் போனால் இது ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றிட்டுருக்கு. அப்போ ராகு கேதுக்களுக்கு ஏற்கனவே இது வக்ரமான கிரகங்களாக இருக்கிறதால இதுக்கு வக்ரகம் வக்ரம் கிடையாது. இந்த ராகு கேதுக்கள் எப்படி பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஆட்சியோ உச்சமோ இருந்தார் சொன்னால், இல்லை நல்ல இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா, கெடாமல் இருக்கிறார், சூப்பராக இருக்கிறார் சொன்னால் ராகு வந்து நல்ல பலனை தருவார். அதையும் தாண்டி ராகுக்கு வீடு கொடுத்தவன் மட்டும் இல்லைங்க, சாரம் கொடுக்கிறவன் அவனும் நல்ல நிலையில் இருக்கணும். ராகுக்கு இப்போ வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் ராகு பயணமாக போகிறார் அப்படின்னா அப்போ சூரிய பகவான் நல்ல நிலையில் இருந்தார்னு சொன்னால் இது வந்து வீடு கொடுத்த ம செவ்வாய் நல்ல நிலையிலிருந்து சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறார்னு சொன்னால் இது வந்து அபரீதமான ஒரு பலனை தருவார் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். இதையும் தாண்டி இன்னும் ஒரு கான்செப்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, ராகுக்கு வீடு கொடுத்தவன் வக்ரம் அடைந்தால் இன்னும் நல்ல பலனை, சிறப்பான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு.
ராகு வந்து பிரம்மாண்ட காரகன்னு பேருங்க. எதை ஒன்றுத்தையும் விரிவாக்கம் செய்யக்கூடியவர் அவர். பாருங்கள், இப்போ ராகு தசை ஒருத்தருக்கு நடக்குதுன்னு வைங்க, அவர் இப்போ பெரிய விஷயம், ஒரு ஒரு கடைக்கண்ணி ஆரம்பிக்கணும்னு ஒரு யோசனை இருப்பார். ஏங்க ஒரு லட்ச ரூபா ஆகிடும் பொழுதுங்க கடைக்கண்ணி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னு சொல்லுவார் ஆரம்பத்தில் பேசும்போது. அப்புறம் அவர் கடையை ஓப்பன் பண்ணும்போது போய் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். என்னங்க ஒரு லட்ச ரூபாயில் கடை ஆரம்பிக்க போகிறீங்க, இருபது லட்ச ரூபா ஆயிடுச்சு அப்படின்னா, ஆமாங்க கொண்டாந்து ஊட்டி விட்டுருச்சிங்க. யார் யார்கிட்டையும் கேட்டேன் எல்லோரும் கொடுத்தாங்க. அது பெரிய லெவலில் இருக்கு. அவங்கவுங்க ஒரு பங்குக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னாங்க. கட்சியில் எக்ஸ்பேண்ட் ஆகி பெரிய லெவலில் வந்துடுச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ராகு பொறுத்தவரையிலையும் இருக்கிற இடத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். ketu பகவான் இருக்கிற இடத்தை சுருக்குவார். சுருக்குவார்னா கேதுனுடைய நிலை இருக்குது உங்கள் ராசியில் வந்துச்சுன்னு சொன்னால் இது வரைக்கும் நீங்கள் ஃப்ரீயாக எல்லார்கிட்டையும் நல்லா பேசிகிட்டு இருப்பீங்க, நல்லா ஃப்ரீயாக சுற்றிட்டு இருப்பீங்க. ketu உங்கள் ராசியில் வந்து அமைஞ்சிச்சுன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமாக இருப்பீங்க, தனிமையாக இருப்பீங்க. தனிமை விரும்பி, ஏகாந்த விரும்பி. ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே போனால் ஞானம் ஞானத்தை தேடுறது, அதாவது ஆன்மீகத்தில் ரொம்ப அதிக ஈடுபாடு இருக்கிறது. இப்படி இந்த ராகு கேதுக்கள் பார்த்திங்கன்னா அதனுடைய இயல்பு வந்து அது எப்பவுமே இழக்கிறதில்லை. அது அடுத்தவங்க கிரக, அதாவது வீட்டில் வந்து அமர்ந்தாலும் கூட இதனுடைய இவர்கள் செய்யும் பலன்களை பு லேசில் புரிஞ்சிக்க முடியாது. பாருங்கள், ராகு கேதுக்கள் மூணு, இப்போ ராகு பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ராகு கேதுக்கள் இந்த இடத்துங்களில் எந்த உங்கள் ராசிக்கு மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்துக்கு ராகு கேதுக்கள் வந்தாச்சு வந்தாச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் ராகுக்கு பத்தாம் இடமும் சொல்லியிருக்காங்க. ராகுக்கு மட்டும் மூணு ஆறு பத்து பதினொன்று, இதுக்கு கேதுக்கு மூணு ஆறு பதினொன்று. இந்த இடங்களுக்கு ராகு வரும்பொழுது நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பலனை தருவார்கள். ஆனால் ஒரு கிரகம் நல்லா செஞ்சதுன்னு சொன்னால் ஒரு கிரகம் செய்ய செய்யறதுக்கு முடியாது, செய்யாது. அப்படித்தான். ஏன்னா நூற்றி எண்பது டிகிரியில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு நிலை. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுக்கு சில வாசகங்கள், சில ப ஒரு பாடலே இருக்குது. ஆமேடம் எருது சுறா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமையுமாயின் ராஜயோக பலனை தருவார் ராகு பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடங்களுக்கு ராகு பகவான் உங்களுக்கு எத்தனாவது ராசியாக கூட உங்கள் ராசிக்கு எத்தனாவது இடமா இருந்தாலும் பரவாயில்லை, ராகு பகவான் ராஜயோக பலனை தருவார்.
ராகு பிரம்மாண்ட நாயகன், ஆனால் ketu வந்து ரொம்ப எளியவன், ரொம்ப சிம்பிளிசிட்டி. நிழல் கிரகமாக இருந்தாலும் ஒன்றுத்துக்கு ஒன்று எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். அப்படி ஒரு நிலை. ராகுவை கருணாகம்னு சொல்லியிருக்காங்க பாடலில். இது வந்து ketu பொறுத்தவரையிலையும் சென்னாகம்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் ராகு தலையாக இருக்கும்போது ketu வாலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பாடல்கள் பல பாடல்களில் ராகு கேதுக்களை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க. ஆனால் ராகு கேதுக்கள் நம்ம நம்ம ஜாதகத்தில் இருக்கும்போது அதனுடைய பலனை சொல்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது இல்லைங்க. ரொம்ப க ரொம்ப ரொம்ப க கஷ்டம், புரிஞ்சிக்கவே முடியாது. ராகு பகவான் எட்டில் இருப்பார், ராகு கெடுத்துருவாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருப்பார். ketu பகவான் அதே மாதிரி தான் மூணு ஆறு பதினொன்று மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது ketu பகவான் அள்ளி வீசுவார். கே இளமையில் நிறைய பேருக்கு ketu தசை வந்து பெரிய லெவலில் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் லெவலில் போகிறவங்கெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு ketu பகவானும் ராகு மட்டும்தான் செய்வார்னு எல்லாரும் சொல்கிறாங்க, கேதுவும் செய்வார். மூணு ஆறு பதினொன்று இடங்களுக்கு ketu பகவான் வரும்போது அதனுடைய தசை நடக்கும்பொழுது டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு ரொம்ப, அது கோச்சார ரீதியாக நான் சொல்லலை, பை பர்த் சார்ட்டில் உங்களுக்கு ketu தசை நடந்து அந்த ketu மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது ரொம்ப அபரீதமான ஒரு பலனை தருவார். ராகு எப்படி தருவாரோ அது மாதிரி கொடுப்பார். என்ன, ராகு ஒரு நூறுரூபா கேட்குற இடத்துல ஒரு கட்டையை தூக்கி அடிப்பார், ஓவர் நைட்டில் பெரிய ஆள் ஆக்கிடுவார். ketu பகவானும் அந்த அளவுக்கு செய்வார். இருந்தாலும் சரியாக ketu செய்கிறது நியாயமாக கரெக்டாக அப்படி ஒரு நிலையான ஒரு அப்பா ராகு அநியாயம்னு கிடையாது. ராகு வந்து அபரீதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. இப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் இந்த ராசி ரிஷப ராசியிலிருந்து மார்ச் இருபத்தோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மேஷத்துக்கு வருகிறார், பங்குனி ஏழாம் தேதி. அப்போது ketu பகவான் விருச்சிகத்திலிருந்து துலாத்துக்கு செல்கிறார். இப்போது இந்த ராகு கேதுக்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எத்தகைய பலாபலன்களை வழங்க இருக்கிறது என்பதை நாம் விரிவாக பார்ப்போமா? இப்போது நாம் சிம்ம ராசி பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாவது ராசி. மகம் பூரம் உத்தர நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராகு கேது பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கிறது. பங்குனி ஏழாம் தேதி தமிழ் தேதி. இது வரைக்கும் இந்த சிம்மத்துக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருந்தார், நாலாம் இடத்துல ketu பகவான் இருந்தார்.
பத்தாம் இடத்து ராகு உங்களுக்கு ரிஷப ராகு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வெளிநாடு விஷயமாக படிக்கிறதோ இல்லை வேலைக்கு போகிறதோ எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தந்தது ராகு பகவான் கடந்த பதினெட்டு மாத காலமாக அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ketu பகவான் நாலாம் இடத்துல இருந்தார். ketu வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது சில பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். வேலையில் பணிச்சுமை அதிகமாக கொடுத்துருப்பார். தாயாருடைய ஹெல்த்து பாதிச்சிருக்கும். குடும்பஸ்தானத்தை மூணாம் பார்வையாக பார்த்த அதாவது பார்க்குறதால குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்திருக்கும். உடம்பு சுகம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் ரெண்டாம் வீட்டை பார்க்குறதால ketu பகவான் கண்ணை பாதித்து மருத்துவமனைக்கு கண் பரிசோதனை செஞ்சு செலவு பண்ணியிருப்பீங்க. அதே நேரத்தில் சின்ன பசங்களுக்கு கல்வியில் நாட்டம் இருக்காது நாலாம் இடத்துல ketu இருக்கிறதால. ஆனால் வெளிநாட்டில் இப்போ பெரிய படிப்பு படிக்கக்கூடிய அன்பர்கள், வெளிநாட்டில் படிக்கக்கூடிய ஆராய்ச்சி படிப்பு, பிஹெச்டி, எம்ஃபில் போன்ற வெளிநாட்டு படிப்புக்கு ரொம்ப சூப்பராக பிள்ளைகள் நல்லா படிச்சிருப்பாங்க. இது கடந்த பதினெட்டு மாத காலமாக நடந்த ஒரு விஷயம். ராகுவும் ரொம்ப அற்புதமான ஒரு பலனை தந்திருப்பார். பத்தாம் இடத்து ராகு உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துருப்பார். இமாலய வளர்ச்சி. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். சொந்த தொழிலை இம்ப்ரூவ் பண்ணியிருப்பீங்க. ஆன்லைன் பிஸ்னஸை நல்லா பண்ணியிருப்பீங்க. இப்படி ராகு பகவான் பதினெட்டு மாத காலமாக நல்லதே செஞ்சார். ketu ஒரு சில நன்மை மட்டுமே செஞ்சார். இப்போது இந்த ரிஷபத்தில் இருக்கிற ராகு பகவான் மேஷத்துக்கு இடம் பெயர்கிறார். மேஷம் என்பது சிம்மத்துக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துக்கு ராகு கேதுக்களுக்கு ஸ்தான பலம் இல்லை. ராகு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார். விருச்சிகத்தில் இருக்கிற ketu பகவான் மூணாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போது கேதுவுக்கு மூணாம் இடம் ஸ்தான பலமாகிறது. மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேதுக்கள் இருந்தால் சுப உயர்வான ராஜயோக பலனை வழங்கிடுவார்கள் அப்படின்னு ஒரு கணக்குங்க. அப்போது உங்களுக்கு ராகு பகவான் செய்கிறது அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் ketu பகவான் அபரீதமான ஒரு பலனை கண்டிப்பாக தருவார். மூணாம் இடத்து ketu சூப்பரான பலனை தர இருக்க இருக்கிறார். எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு முன்னேற்றம் அப்படின்னா ராசியை பார்க்குறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராசியை ketu பார்த்ததுன்னா ஞானகாரகன். நீங்கள் எதையுமே வந்து பக்காவாக செய்யக்கூடிய ஒரு ஒரு பெரிய தொழிலதிபர்கள், விஐபிகளாக இருக்கக்கூடிய அன்பர்கள், ஒரு பெரிய கீ போஸ்டில் தான் நீங்கள் சிம்மராசி அன்பர்கள் வேலை பார்ப்பீங்க. அதுவும் இப்போ ketu பகவான் உங்களுக்கு ராசியை ப மூணு பதினொன்று பார்வையில் ராசியை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நிலை. உங்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். எதையும் நீங்கள் வந்து பிரமாதமாக திங்க் பண்ணி செயலாற்றுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டை பார்க்கிறார். அஞ்சாம் வீட்டை ketu பகவான் பார்க்கறது வெளிநாட்டில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நல்லா கல்வி, அதாவது உயர்கல்வி பிஹெச்டி, எம்பிபிஎஸ், எம்எஸ் மெடிசன் மற்றும் எம்பிஏ, பிபிஏ இப்படி வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. அதுவும் ஆராய்ச்சி கல்வி பிரமாதமாக வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை ketu பகவான் பார்க்கிறார். மூணாம் இடத்து ketu என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் பொருளாதார ரீதியாக உங்களை பெரிய லெவலில் கொண்டு வருவார். தொழில் பண்ணுறவங்க நல்ல சிறப்பாக நல்லா இன்வெஸ்ட் பண்ணி தொழிலை நல்லா இன்னும் பூஸ்ட் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ராகு தான் கொடுப்பார், ketu கெடுப்பார்னு சொல்லுவாங்க. ஆனால் ketu பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா மூணு ஆறு பதினொன்று ketu அமர்ந்து கொடுத்தார் உங்கள் ராசிக்கு அப்படின்னா அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லைங்க. பிரமாதமாக கொடுப்பார். நல்ல பெரிய லெவலில் ரீச் ஆன ஆளுக்கு ஆட்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். மூணாம் இடத்துல ketu இருந்து பெரிய கோடீஸ்வரர்களாக ஆனதை நாங்கள் பார்த்துருக்குறோம். அப்படி ஒரு நிலை மூணாம் இடத்து ketu. அதாவது உங்களுக்கு பிறந்த ஜாதகத்தில் மூணாம் இடத்தில் ketu இருந்தால் அந்த தசை நடக்கும் பட்சத்தில் பிரமாதமாக மூணுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நல்ல நிலையிலிருந்து கால் கொடுத்தவனும் நல்ல நிலையில் இருந்தாக்கா இந்த ketu தசை ஒரு அளப்பரிய ஒரு பலனை தர தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு கேதுவுக்கு ஸ்தான பலம் ஆகிவிட்டது. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கேதுவுக்கு ஸ்தான பலம் சூப்பராக கேதுவால் உயர்வான ஒரு நன்மையை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வந்துடுச்சுங்க. சரி, இப்போ ராகு பார்க்கலாங்க. ராகு பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது ராகுக்கு ஸ்தான பலம் கிடையாது. இருந்தாலும் ஆவேடம் எருதுசுரா நன்றுகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமையுமாவின் ராஜயோக பலனை தருவார். அப்போ இந்த கருணாகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் மேஷத்தில் இருந்தால் மேஷம், ரிஷபம், கடக கடகம் மற்றும் மேஷம், ரிஷபம், கடகம், மகரம் இந்த கன்னி. இந்த ஐந்து இடங்களில் எந்த உங்களுக்கு எத்தனாவது இடமா இருந்தாலும் பரவாயில்ல, ராகு போய் அங்கே உட்காந்தாருன்னா அவர் ராஜயோக பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். ஆனால் ஒன்பதாம் இடம் என்பது ஒரு சிறப்பான இடம் கிடையாது. ராகுக்கு சிறப்பான இடம் மூணு ஆறு பத்து பதினொன்றுங்க. ஆனால் ஒன்பதாம் இடம் ராகுக்கு சிறப்பான இடம் இல்லை என்றாலும் கூட மேஷ ராகு மேடான ராகு ராஜயோகத்தை தரக்கூடிய இடம் மேஷம் ராகுக்கு. அப்போது ஒரு பாதி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு சக்ஸஸாக பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. டெஃபினட்டாக வந்து மேஷ ராகு உங்களை நல்லபடியாக கொண்டு போவார், நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பே இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. பாருங்கள், மேஷ ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறான்னு சொன்னால் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் நீங்கள் போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக வரும். ஒன்பதாம் இடம் என்பது வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போகக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த ராகு பகவான் உங்களை பேக்கப் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புவார். வேலைக்கு ஃப்ரெஷ்ஷாண்டாக இருந்தீங்க, இப்போ படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான ஒரு ஆயத்த நிலையை ராகு பகவான் தருவார். இல்லை நீங்கள் ஏற்கனவே ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கீங்க, அவங்க அனுப்புவாங்க உங்களை வெளிநாட்டுக்கு. அப்படி ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும். ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம். தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். ஆனால் அதே நேரத்தில் வெளி நாடு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதாவது உள்நாட்டு வர்த்தகம், வெளிநாட்டு வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் செய்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கம்ப்யூட்டர், லேப்டாப் போன்ற டெக்னாலஜி வைஸ் நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்க இல்லையா, அது வந்து ரொம்ப அற்புதமான இந்த தயாரிப்பு நிறுவனமாகட்டும், இல்லை சேல்ஸ் பண்ணுறவங்களாகட்டும், இல்லை இந்த கம்ப்யூட்டர், லேப்டாப் இது மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு. ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் என்பது பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்போது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற ராகு மூணு பதினொன்று பார்வையில் பதினோராம் இடத்தை பார்ப்பது என்பது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாம் லாபமாக வரும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். எண்ணிய செயல் ஈடேறுதல். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு.
ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுக்கு பெரிய ஒரு வளர்ச்சி, இமாலய வளர்ச்சியை இந்த ராகு பகவான் தருவார். அடுத்தது ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை ராகு பார்க்கறது கூட உங்களுக்கு வெளிநாடு, வெளி தேசம் இப்படி வேலைக்காக போகக்கூடிய ஒரு நிலை, அல்லது அங்கே போய் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, இல்லை சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே வரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கும்பத்தை ராகு பகவான் பார்க்கிறது கூட உங்களுக்கு அருமையான ஒரு நிலை, நல்ல தொழிலில் ஒரு திருப்பத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு அமைப்பை இவர் ராகு பகவான் தருவார். பாருங்கள், இந்த சிம்ம ராசிக்கு இந்த பதினெட்டு மாத காலமும் மேஷத்தில் ராகு இருந்து நன்மையை தரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கேது பகவான் மூணாம் இடத்தில் அமர்ந்து அவர் பதினெட்டு மாத காலமும் சிறப்பான ஒரு பலனை பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்ற பாதையில் உங்களை அழைத்து செல்லக்கூடிய அமைப்பு கேது பகவானுக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு கேது பகவான் சிம்ம ராசிக்கு செய்ய இருக்கிறார். ராகு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு ஸ்தான பலம் இருப்பதால், ஆனால் ஒன்பதாம் இடம் நல்ல இடம் கிடையாது. ஆனால் மேஷ ராகு ஸ்தான பலமாக இருக்கிறதால ஓரளவுக்கு அவர் ராகு பகவான் ஒரு ஐம்பது சதவீதம் நிச்சயமாக நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பு, நல்லது செய்யக்கூடிய அமைப்பு. ஆனால் கேது பகவான் நூறு சதவீதம் திருப்திகரமாக நல்லதை செய்யக்கூடிய, கேது கெடுப்பார்னு சொல்லுவாங்க. ஆனால் கேது கண்டிப்பாக உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு இப்பொழுது கேது பகவானால் ஒரு திருப்பு முனை, ஒரு மறுமலர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. ராகுக்கு நீங்கள் பிரீத்தி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கையை வ செவ்வாய்க்கிழமை தோறும் வரைக்கும் வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர தலைப்பாயிட போகும். ஆனால் ராகு பகவான் பொறுத்த வரலையும் ஒன்பதாம் இடம் தகப்பனுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். தகப்பன் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. பங்காளிங்க வ பங்காளிகளால் கூட சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் இந்த சிம்ம ராசிக்கு அளப்பரிய பலனை கேது பகவான் இந்த பதினெட்டு மாத காலமும் கேது பகவானால் அளப்பரிய பலனும் ராகு பகவானால் ஓரளவுக்கு நல்ல பலனும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.